என்னையும் நம்பி சோறு போடுவா அப்படின்னு நம்பி ஒரு வர்ற ஜீவராசிகளுக்கு நம்ம சோறு போடாமல் இருக்கலாமா? அதனால் அவளுகளுக்கு இந்த அணில், மைனா குஞ்சு, சிட்டுக்குருவி இவளுக பூரா வருவாளுக. காக்கா, அதில் ஒரு லிஸ்ட்டில் அந்த லாஸ்ட்டில் மணிக்குட்டியும் சேர்த்துக்கிற வேண்டியதான். அவள் தான் மொதல் லிஸ்ட்டு, ஆனால் அவளை லாஸ்ட்டில் சே இப்படி வர்றவளுக இவளுக வேஸ்ட் பண்ணாமல் ஆனால் சாப்பிட்றாங்க. எங்கள் மணிக்குட்டி கூட வேஸ்ட் பண்ணுவாள், இவளுக வேஸ்ட்டே பண்ணதில்லை, ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணதில்லை. அந்தளவுக்கு நல்லா சாப்பிட்ருவாங்க. புறாத்தையும் கூட சூப்பராக சாப்பிட்டுட்டு இந்த போய் பறந்துக்கிட்டு இருக்காளுக பாருங்க. இந்த கொப்பில் ஒருத்தி நிற்கிறா. என்ன அடுத்து காக்கா வருவாள். அந்த காக்கா வந்தானா இவளுக்கு பூரா பார்ட் டைம் போல். இவள் ஒரு டைம் இவ காக்காவை பிடிக்க இவ வாரா. அதனால் இவளுக்கு ஒரு ரோஸ்ட்டை போட்டு போட்டுருவோம் சோறோட கலந்து அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ்ட்டை கொண்டு வந்தேன். இல்லைன்னா காக்காவை சாப்பிட விட மாட்டாள். அதுக்கு தான் இந்த மாதிரி இவ ரொம்ப பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படியே கீழே கூப்பிட்டு போயாச்சு. போ கீழே ஓடு அப்படின்ட்டு. கீழே போனால் என்னைய எதிர்பார்ப்பா, நான் வருவேனா அப்படின்னு பார்த்து தான் போவாள். இந்தா நிற்பா.